தற்போதைய அண்மை செய்தி, சென்னை மும்பை இடையேயான ஐபிஎல் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை தற்போது துவங்கி இருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். சென்னை மும்பை இடையேயான ஐபிஎல் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை துவங்கி இருக்கிறது. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை மும்பை அணிகளுக்கிடையேயான போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. இதற்கான டிக்கெட் முன்பதிவானது தற்போது துவங்கி இருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவலை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். வரும் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை மும்பை இடையேயான ஐபிஎல் போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் இந்த போட்டிக்கான டிக்கெட் முன்பதிவானது தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான அண்மை தகவலை நாம் பார்த்து வருகிறோம். ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து டிக்கெட்டை வாங்குவதற்காக முண்டியடித்துக் கொண்டிருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லாவண்யா, வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய சென்னை மும்பை போட்டியை பார்ப்பதற்காக டிக்கெட் விற்பனையானது தற்போது துவங்கியிருக்கிறது. என்னென்ன விலைகளில் டிக்கெட் விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது? ரசிகர்கள் எந்த அளவுக்கு ஆர்வமுடன் டிக்கெட்டை வாங்க காத்திருக்கின்றனர்? தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். அதிகமா அதிகமான மக்களை ஈர்க்கும் ஒரு விளையாட்டாக இருக்கிறது கிரிக்கெட். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே கிரிக்கெட் மீது நாட்டம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதிலும் தங்களுடைய ஆதர்சன நாயகர்களாக முக்கியமான, அதாவது தங்களுக்கு பிடித்த ஆட்ட நாயகர்களை தங்களுடைய ஆதர்ச நாயகர்களாக கொண்டாடக்கூடிய ஒரு சூழலில் ஒவ்வொரு முறை கிரிக்கெட் விளையாட்டு விளையாட்டு என்பது வரும் பொழுதும் ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் ஒரு மகிழ்ச்சியையுமே காண முடியும். அந்த வகையிலே வரக்கூடிய இந்த இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறக்கூடிய சென்னை மும்பை இடையே நடைபெறும் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை இன்று காலை பத்து முப்பது மணியிலிருந்து தொடங்கியதாக, அதாவது ஆன்லைன் மூலமாக தொடங்கியதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஆயிரத்தி எழுநூறு, இரண்டாயிரத்தி ஐநூறு, நான்காயிரம், மூன்றாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி ஐநூறு என டிக்கெட் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒருவரால் இரண்டு டிக்கெட்டுகளை மட்டுமே வாங்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் கள்ள மார்க்கெட்டில் டிக்கெட் விற்பனை உள்ளிட்டவற்றை தவிர்க்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என ரசிகர்கள் மத்தியிலுமே ஒரு கோரிக்கை வைத்த ஒரு நிலையிலே அதையெல்லாம் ஒரு சமாளிக்கும் விதமாகவும் டிக்கெட் விற்பனையானது ஒரு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. அதிலும் அந்த டிக்கெட் ஆன்லைன் விற்பனை என்று சொன்னாலே அதற்காக அந்த நேரத்திற்கு முன்கூட்டியே உட்கார்ந்து எப்பொழுது அந்த ஆன்லைன் விற்பனையானது தொடங்கும் என காத்திருந்து அந்த விற்பனை தொடங்கிய தொடங்கிய நிமிடத்திலிருந்தே அதனை புக் செய்யக்கூடிய அந்த நிகழ்வானது நடக்கும். அந்த வகையிலே போட்டி போட்டுக்கொண்டு ரசிகர்கள் அந்த ஆட்டத்தை காண்பதற்காக டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக மக்களுக்கு வந்து விழா காலங்கள் என்றாலும் அதே போல விளையாட்டு காலங்கள், அதாவது கிரிக்கெட் போன்ற விளையாட்டு காலங்கள் என்றாலுமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் தொற்றிக்கொள்ளும். அந்த வகையிலே வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடக்கக்கூடிய சென்னை மும்பைக்கு இடையே நடக்கக்கூடிய அந்த கிரிக்கெட் போட்டியை காண்பதற்காக மக்கள் மிகவும் ஒரு எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறார்கள்.
சென்னை மும்பை போட்டிக்கான டிக்கெட் முன்பதிவு தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.